வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மிதுன ராசி ஆனி மாத ராசி பலன்கள் 2025. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மிதுன ராசி புதன் பகவானின் ஆட்சி பெறுகின்ற ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகங்களும் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உபகிரகங்களால் ஆனி மாதத்தில் கிடைக்கப் போகின்ற பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டமம் என்பது மாதத்தில் 2.25 நாட்கள் வருவது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காலத்தில் புதிதாக தொழில் செய்யக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை தொடங்கக்கூடாது. சந்திராஷ்டம தினங்களில் சுப நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்பதோ அல்லது புதிதாக ஊர் பிரயாணம் செய்வதோ பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவதோ அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்பதற்காக நமது முன்னோர்கள் ஜோதிட ரீதியாக சந்திரன் 8ஆம் இடத்தில் மறையும் போது எந்த விதமான செயல்களையும் புதிய செயல்களை செய்யக்கூடாது, முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த சந்திராஷ்டம தினங்களில் மிக கவனமாக இருந்தால் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் நாம் தவிர்த்து நல்ல நிலையில் இருக்கலாம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திர பகவானை பொறுத்தவரையில் மிதுன ராசியான உங்களுக்கு வருகின்ற 11/7/2025 ஆனி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 1:32 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். 2.25 நாட்கள் பொறுமை நிதானம் மிக அவசியம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 13/7/2025 ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:03 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசியான உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி, உங்களுடைய ராசி பேர் தான் ஜென்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஜென்மத்தில் சந்திர பகவான் மிதுன ராசியிலே அமரும்போது தான் அதுக்கு பேர் ஜென்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஜென்ம ராசியில் சூரியன், புதன், குரு. சூரிய பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது உடல் நலத்திலும் மனநலத்திலும் சற்று பாதிப்புகளை கொடுக்கும். சூரிய பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களில் கோபம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். உஷ்ணத்தால் சில பாதிப்புகள் வரும். பேசும் வார்த்தையில் சற்று நிதானமும் பொறுமையும் அவசியமாக இருக்கணும். மென்மையும் உண்மையும் அமைதியும் நிறைந்த இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர்னு கோபம் வரும். யாரையாவது எழுத்தறிஞ்சு பேசிட்டு அதுக்கப்புறம் ஏன் பேசணுமோன்னு நீங்கள் நினச்சி கவலைப்படக்கூடிய நிலையில் அமர்ந்துடும். அதனால் பொறுமையாக இருக்கணும். அடுத்தது புதன் பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலே ஆட்சி பெற்று அமருவதால் உங்களுக்கு இம்மாதத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகள், எடுக்கும் முயற்சிகள், செய்கின்ற செயல்களில் லாபமும் ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டமும் கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை புதன் பகவானால் கட்டாயம் கிடைக்கும். குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பாதகத்தை கொடுத்து விடாது. ஆனால் உங்களுக்கு குழப்பம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது சிறிய வேலையை கூட கடினமான உழைப்புக்கு பிறகுதான் நற்பலன்கள் என்பது உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களுடைய உழைப்பை விட வருமானம் என்பது குறைந்தே காணப்படும். ஆனால் ஜென்ம ராசியில் குரு பகவான் அமரும் காலம் அவர் இருக்கிற இடம்தான் பாதகமாக இருக்குமே தவிர பார்க்கின்ற பார்வைக்கு எப்பொழுதுமே கெடு பலன்கள் இருக்காது.
இதுதான் குரு பகவானின் உண்மையான செயல். நற்பலன்கள் நடக்கும், ஆனால் அது உங்களுக்கு பெரிய வெற்றியாக இல்லாமல், பெரிய வெற்றியாக உணராமல் ஏதோ உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்ததாகத்தான் தோணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்மத்தில் இருக்கும்போது ஸ்தான பலம் அதிகப்படியாக வேலை செய்யும். பார்வை பலம் என்பது ஓரளவுக்கு நற்பலன்களை தந்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்களால் அதை திருப்தியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்து ஒரு சில மாதங்கள் மட்டும் கடினமான கஷ்டத்தை கொடுப்பார். இதில் என்ன மறைச்சி சொல்லிக்கிட்டு ஒரு 4 மாதம்தான் கஷ்டத்தை அதிகமாக கொடுப்பார். அதுக்கப்புறம் படிப்படியாக கஷ்டங்களும் குறையும், உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களும் விலகும். அடுத்ததாக செவ்வாய் பகவான் இம்மாதத்தில் கடக ராசியில் இருந்து பயிற்சி பெற்று சிம்ம ராசியில் அமருவார். 3ஆம் இடத்தில் கேதுவுடன் இணைந்து செவ்வாய் பகவான் அமருவது என்பது முயற்சிகளில் தடைகள் இருந்தால் விலகும், தொடர் கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். பொறுமை நிதானமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். இருப்பதிலேயே ராகு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவானால் உங்களுக்கு பெரிதளவு கஷ்டங்களோ நஷ்டங்களோ அதிகப்படியான லாபங்களோ கூட கிடையாது. சமமான பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் கேது பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் இதனால் வரையில் இருந்து வந்த தடை, தாமதம், பொருளாதார வீழ்ச்சி இது அனைத்திற்கும் ஒரு நல்ல ஒரு முடிவையும் நீங்களாகவே செயல்பட்டு தைரியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடுவார் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 10இல் அமருவது பெருசாக வெற்றின்னு சொல்ல முடியாது. காரணம், 10ஆம் இடம் தசமகேந்திரம், அதாவது கருமஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த கருமஸ்தானம் என்பது தொழில் வளர்ச்சி, சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய மிகவும் உயர்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே 10ஆம் இடத்திற்கு வந்தால் பதவிக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழிலில் சில நேரங்களில் வளர்ச்சியும், சில நேரங்களில் பொருளாதாரத்தில் பின்னடைவும், சில நேரங்களில் குழப்பங்களும் நிறைந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரேடியாக வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாது.
சனி பகவான் உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிகளும் வெற்றிகளும் எதிர்பாராத தனலாபங்களும் கொடுக்க வேண்டுமென்றால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வர வேண்டும். அதற்கு இன்னும் சில வருடங்கள் இருக்குது, பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அடையக்கூடிய காலம் அருகில் இருக்குன்னு முழுமையாக நம்பலாம். அடுத்தது சுக்கிர பகவான் ராசிக்கு 11இல் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 11இல் எந்த கிரகம் அமர்ந்தாலும் தொழிலில் வளர்ச்சி, தனலாபம், குடும்பத்தில் சந்தோஷம், எடுக்கின்ற முயற்சிகளில் சில நேரங்களில் சில தடைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் சுக்கிர பகவான் நன்மையை செய்வார். மிதுன ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, 12 ராசிக்காரர்களுக்கும் நட்பு, சமம், ஆட்சி, உச்சன்னு வருது இல்லைங்களா? அந்த வகையில் சுக்கிர பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோக அதிபதி. அந்த யோக அதிபதி 11ஆம் இடத்தில் அமரும்போது தனலாபமும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கொடுக்கும். சுபகிரகங்கள் வலுப்பெற்றால் சுபத்தன்மை வாய்ந்து வெற்றிகளை கொடுக்கும். அசுப கிரகங்கள் யோகஸ்தானத்தில் அமர்ந்தால் அசுர வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு சுக்கிர பகவானால் இம்மாதத்தில் நற்பலன்கள் என்பது சற்று அதிகமாகவே கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.